வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன வேலைகள், என்ன சமையல் பண்ணணுங்கிறத பற்றி தாங்க. இன்றைக்கி காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே கையை நல்லா தேய்ச்சி முகத்தில் பார்ப்பேங்க. ரெண்டு இதையும் அப்படியே ரெண்டு கையவும் உள்ளங்கையும் நான் முகத்தை பார்ப்பேன். அடுத்து வாசல் தூத்து தெளித்து கோலம் போடுறதுக்கு வந்தாச்சு. வெளியில் அப்படி செடி வாசலுக்கெலாம் தெளிச்சிட்டு துளசி மாடம் இருந்துச்சு. இந்த துளசி மாடத்துக்கும் தண்ணி தெளிக்கணும். டியூப் போட்டு அடிச்சேன். ஏன்னா வாசல் நீளமாக இருக்கிறனால தண்ணி போடுறதுக்கு கோர முடியாதுன்னா டியூப் போட்டு தான் அடிப்பேன். துளசி மாடத்துக்கும் தண்ணி போட்டு தெளிச்சாச்சுங்க. சுவாமி அங்கே செடிகளும் கொஞ்சம் இருக்குதா, எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு செடிகளுக்கு ஃபுல்லாகவே காலையில் எழுந்திரிச்சோடனே பாய்ச்ச ஆரம்பிச்சிடுவேன். அப்படியே கோலத்தையும் போட்டாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு காலையில் இன்றைக்கி காஃபி தாங்க. வீடை தூத்துட்டு ஒரு கிளாஸ் காஃபி போட்டு குடித்தாச்சு. காலை டிஃபன் இன்றைக்கி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாழைப்பழம் இருந்துச்சு. அதனால் சரி இன்றைக்கி காலையில் டிஃபன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டு ஒரு கிளாஸ் பால் குடிச்சிக்கிடுவோன்ட்டு இருந்தாச்சு. அப்புறம் மத்தியானத்துக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு என்னென்னலாம் கட் பண்ணலான்ட்டு முதல் சாதத்தை அடுப்பில் போட்டு வேக வச்சு வச்சுக்கிடுவோன்ட்டு சாதத்தை போட்டாச்சு. அப்புறம் காய்கறி கட் பண்ணி வச்சுருந்தேன். உள்ளி, குடமிளகா, பீன்ஸு, தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு இவ்வளோ பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை, இஞ்சி பூண்டு, இஞ்சியை தொளி சீவி அதை எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பெப்பர் பொடி திரித்து வச்சுருந்தேன், இடித்து தான் வச்சுருந்தேன் அதையும். அப்புறம் பட்டை, பெருஞ்சீரகம், அந்த லவங்கப்பட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். அதை ஃபுல்லாகவே உரல்ல தாங்க இடித்தேன், மிக்சியில் இடிக்கல. சின்ன உரல்ல போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு நான் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் நெய் போடலை, தேங்காய் எண்ணெய் தான் போட்டேன். தேங்காய் எண்ணெயே நல்லா தாங்க இருக்கும். தேங்காய் எண்ணெய் தெவட்டாது, உடம்புக்கும் நல்லா இருக்கும். நெய் வந்து ரொம்ப போட்டாலும் தெவட்டிடும் பார்த்தீங்களா, அதனால தேங்காய் எண்ணெய் தான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு நெய் போடணுன்னா போட்டுக்கோங்க. காய்கறியை ஃபுல்லாக அதிலேயே போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வதக்க ஆரம்பித்தோடனே அது நல்லா கொஞ்சம் சுருங்கி வரும் பார்த்தீங்களா. அப்போ என்ன செய்யும், காயோடைய கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுருவேன். ஏன்னா நமக்கு வேகணும் பார்த்தீங்களா. கல் உப்பு லைட்டாக இடித்து அதை போட்டுருவேன். அந்த சூட்லேயே அது பூராமே கரைஞ்சிரும். நல்லா வதங்கினா அந்த பெப்பர் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெப்பர் பொடியும் இடித்து அந்த பெப்பர் பொடியும் போட்டு காய்கறி நல்லா ஃபுல்லாக வதங்கி சுருங்கினோடனே சாதம் வடித்து வச்ச சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டிருப்பேன்னா அந்த உப்பு போட்டதோடு சேர்த்து அதையும் நல்லா கிண்டிட்டேங்க. கிண்டிட்டு மத்தியானத்துக்கு டிஃபனுக்கு ரெடி பண்ணிடுவோன்னு போட்டு தயிர் பல்லாரி எதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணலை, இனிமேல் தான் கட் பண்ணணும். அதுக்கு சம்பல் காய்ச்சிக்கணும்னு சொல்லிட்டு சரி நம்ம கார்மெண்ட்ஸ்க்கு டைம் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி குளிச்சுட்டு கிளம்பிடுவோன்ட்டு இன்றைக்கி பழம் தானே சாப்பிடுவோன்ட்டு டக்குன்னு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு காலையில் 2 பழத்தையும் சாப்பிட்டுட்டு கார்மெண்ட்ஸ்க்கு கிளம்பியாச்சுங்க. சாப்பாடு வச்சுட்டு கார்மெண்ட் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு வச்சுட்டு கார்மெண்ட்ஸ்க்கு கொண்டு போயாச்சு. சாப்பாடையும் கொண்டு போயிட்டேன். கொண்டு போயிட்டு மத்தியானம் கார்மெண்ட்ஸ் முடிஞ்சு கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி ரொட்டீன் தான். சாயந்தரம் போல் ஈவினிங்கில் காஃபி போட்டு குடிச்சிட்டு வாசல் தூத்து தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சுங்க. விளக்கேற்றி இன்றைக்கி பிரதோஷம்ல, அதனால் சீக்கிரமாக விளக்கேற்றிட்டேன். கோவிலுக்கு போவேன், இன்றைக்கி நேரம் இல்லை, சார் இல்லைங்கிறதுனால நான் கோவிலுக்கு இன்றைக்கி போகலை. அதனால் வீட்டிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு.
கோளாறு பதிகம் இன்றைக்கி படிக்கக்கூடியது. இன்றைக்கி எப்பயுமே கோளாறு பதிகம் படித்தோம்னா நம்ம வீட்டில் வந்து மக்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. தினந்தோறும் வந்து அந்த கோளாறு பதிகத்தை படிக்கணும். இப்போ நான் படிக்கிறேன். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்போடு கொம்போடு ஆமை இவை மார்பு இலங்க எருது ஏறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்து அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய் நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீரிணைந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் திருமகள் கலையது ஊர்தி செயமாது பூமி திசை செய்வம் ஆன பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வட ஆள் இருந்து மறை ஓதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் கொதியொரு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் வெஞ்சின அவுணரோடும் உறும் இடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. வாள்வரி அதல் ஆடை வரி கோவணந்தர் மடவாள்தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்து அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளிர் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. செப்பு இளமுலை நல் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பத்தும் வினையாக வந்து நலிய அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. வேல்பட விழிசெய்தன்று விடைமேல் இருந்து மடவாள்தனோடும் உடனாய் வான்மதி வண்ணை கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்து அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரென வந்து நலிய ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசியேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிதன் மத்தும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் புத்தரோடு அமனை வாதி அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே தேனமர் பொழிகொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதி ஆய பிரம்மபுரத்து மறைஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாதே வண்ணம் உரைசெய் ஆனசொல் மலை ஓதும் அடியார்களின் வானில் அரசாள்வார் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நம.